உருவப்படத்தில் அதை மதிக்கவா செய்கிறோம்? உருவப்படத்தை செய்தியை படிப்போம், முடிச்ச பிறகு தொடச்சி கையை தொடச்சி போட்டு போயிடுவோம். யார் உருவமெல்லாம் பார்க்கவே மாட்டோம். அந்த உருவங்களுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லாத முறையில் இருக்கும் என்று சொன்னால் அதை நம்ம என்ன செய்வதில்லை, நம்ம வந்து தடுக்கப்பட்டதாக கருதுவதில்லை. இல்லைன்னா அதுவும் கூடாதுன்னு சொல்லணும். உருவப்படமே கூடாதுன்னா அதுவும் கூடாதுன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அது மாதிரி வந்து யாராக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்குனாலே உருவம் தானே, ஃபேஸுனாலே முகம்னாலே உருவம் வந்துச்சு இல்லையா? அப்போ இப்போ ஃபேஸ்புக்குனா முகநூல் தானே, முகத்தை காட்டக்கூடிய ஒரு நூல் தானே, உங்கள் ஃபேஸை காட்டுறீல்ல. அப்போ ஃபேஸ்புக்குங்கிறதுல என்ன இருக்குது? ஃபேஸ் தான் இருக்குது. பல விஷயங்கள் நீங்கள் போடுறீங்க, பல படங்கள் எடுத்து இமேஜில் போடுறீங்க. அப்போ இந்த மாதிரியான உருவங்கள் போடலாமான்னு கேட்டால் இதெல்லாம் எந்த கேட்டகரியில் வரும்னு கேட்டால், இதை ஒரு மரியாதை கொடுத்து ஃப்ரேம் பண்ணி மாட்டி ஒரு கண்ணியப்படுத்துகிற விதத்தில் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களா, அல்லது சும்மா சாதாரணமாக அந்த பேப்பரில் அடித்து விட்றாங்கல்ல அந்த லட்சணத்தில் வச்சுருக்கிறீங்களான்னு சிந்திச்சு பார்க்கணும்.